அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய காணொலியில் TNPSC Group 4 preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போ நாம் சமீபமாக பார்த்தது வந்து புறநானூறு. புறநானூறில் முதல் காணொலியில் நூல் குறிப்பு பார்த்துருந்தோம். இரண்டாவது காணொலியில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள பாடப்புத்தகத்தில் கேட்கப்பட்ட செய்யுள்ள உள்ள புறநானூற்று பாடல்களும் ஆசிரியர்களையும் பார்த்தோம். இப்போ இந்த காணொலியில் நாம் பார்க்க இருப்பது தமிழ் பாடப்புத்தகத்தில் கேட்கப்பட்ட புறநானூற்று வரி பாடல்களை மட்டும் பார்க்க போகிறோம். வினா எப்படி இருக்கும் அப்படின்னா, இதுலேருந்து ஒரு வினா இருக்கும். இப்போ நம்ம பார்க்கறதுல இருந்து ஒரு வினா இருக்கும் கண்டிப்பாக. என்ன அப்படின்னா, ஒரு பாடல் வரியை கொடுத்துட்டு இந்த பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது பாருங்க, இது கொஞ்சம் அதாவது வரிகள் மட்டும் நமக்கு கொடுத்ததால கொஞ்சம் படிக்கிறதுக்கு ஒரு மாதிரியாக தான் இருந்துச்சு. அதனால வேற வழி இல்லை, ஒரு மார்க் வேணும் அப்படின்னா அதை பார்த்து தான் ஆகணும். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்ற பாடல் வரி புறநானூற்றில் 18வது பாடலாக இருக்கு. 9 நாழி உடுப்பவை இரண்டே 189வது புறநானூற்று பாடல். யாதும் ஊரே யாவரும் கேளீர் புறநானூற்றில் யாதும் ஊரே யாவரும் கேளீர் புறநானூற்றில் 192வது பாடல். பாடுனது வந்து கணியன் பூங்குன்றனார். இந்த இடத்துல பிராக்கெட் வரும், ஊ கிடையாது, கணியன் பூங்குன்றனார் அப்படிங்கிறது தான் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பது சிறப்பு வாய்ந்த வரி. ஈன்று புறந்தருதல் எந்தலை கடனே, சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே அப்படிங்கிற பாடலும் இந்த நூலில் வந்திருக்கும். 312வது பாடல். புறநானூறுல மொத்தம் எத்தனை பாட்டு சொல்லியிருந்தோம்? 400 பாடல்கள் இருப்பதா சொல்லியிருப்போம். 398 பாடல் கிடைச்சிருக்கும். 2 பாடல்கள் கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருப்போம். அப்போ புறநானூற்றை தொகுத்தது யாரு, அதாவது தொகுத்தது யாரு, தொகுப்பிச்சது யாரு அப்படிங்கிறது தகவல்லாம் இது வரைக்கும் கிடையாது. அப்போ கிடைச்ச பாடல்களின் எண்ணிக்கை 398. அடுத்ததாக, மனித நேயத்துடன் வாழ்பவர்களால் தான் இவ்வுலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு செய்தி மூலியமா புறநானூற்றில் சொல்லியிருப்பாங்க. அதற்கான பாடல் தான் தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே அப்படிங்கிற பாடல். அடுத்தது, பெரிய கப்பல்கள் கரைக்கு அருகில் வர முடியாது. அதனால என்ன பண்ணுவாங்க, தோணிகள் மூலியமா அந்த கப்பல்கிட்ட போயிட்டு பொருளை ஏற்றிக்கிட்டு வருவாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து புறநானூற்றில் சொல்லியிருப்பாங்க. அதற்கான பாடல் வரி தான் கலந்தந்த பொற்பரிசம் கழித்தோணியால் கரை சேர்க்குந்து அப்படிங்கிற பாடல் வரி சொல்லியிருப்பாங்க. அடுத்தது, காற்றின் திசை அறிந்து கப்பல் செலுத்தும் முறையை புறநானூறுல சொல்லியிருப்பாங்க. எப்படின்னா, நலியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வலிதொழில் ஆண்ட உறவோன் மருக கலியியல் யானை கரிகால் வளவ அப்படிங்கிற ஒரு பாடல் மூலியமா சொல்லியிருப்பாங்க. காற்றின் திசையறிந்து கப்பல் செலுத்தும் முறையை. இந்த பாடலை பாடினது வெண்ணிற குயத்தியார்.
இந்த பாடல் யார் யாருக்காக பாடியிருப்பாங்க? கரிகால் பெருவளத்தானை புலவர் வெண்ணிய குயத்தியார் பாடியிருப்பார். அடுத்தது கூட்டு மூங்கில்களே கைவினை பொருள்களை செய்வதற்கு ஏற்றவை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. யார் சொன்னது? புறநானூறுல சொல்லியிருப்பாங்க. அதற்கான பாடல் வரி கூம்போடு மீப்பாய் கலையாது அப்படிங்கிற வரிகள் மூலியமா கூட்டு மூங்கில்களே கைவினை பொருள்கள் செய்வதற்கு ஏற்றவை அப்படின்னு பொருள் சொல்லலாம். அடுத்தது நல்லியாழ் மறுப்பின் மெல்ல வாங்கி பாணன் சூடான் பாடினி அணியாள் பாடல் வரி இடம்பெற்ற நூல் புறநானூறு. காலத்தை அறிவிக்க நாழிகை முழவு, காலை முழவு ஆகியவை பயன்படுத்தப்பட்ட செய்தி புறநானூற்றில் சொல்லியிருப்பாங்க. அதற்கான பாடல் வரி கலை உனக்கிழிந்த முழமருள் பெரும்பழம் அப்படிங்கிற பாடல் தான் அந்த நாழிகை முழவும் காலை முழவும் பயன்படுத்தப்பட்டதற்கான ஆதார பாடல். மீனோடு நெற்குவை ஈ மிசையம்பியின் மனை மறுக்குந்து கலந்தந்த பொற்பரிசம் கழித்தோணியால் கரை சேர்க்குந்து அப்படிங்கிற ஒரு பாடல் வந்திருக்கும். இந்த பாடல் இதை ஏற்கனவே பண்ணதுதான். கழித்தோணியால் கரை சேர்க்குந்து முன்னாடியே பாடல் பார்த்த பாட்டு தான். புறநானூற்றுல 343வது பாடல். அடுத்ததாக ஊனவெனப்படுவது நிலத்தோடு நீரே என்ற பாடல் புறநானூறு. வளவன் ஏவா வானூர்தி அப்படிங்கிற ஒரு பாடலும் புறநானூற்றுல சொல்லியிருப்பாங்க. இதற்கு எந்த தத்துவம் என்ன பொருள் அப்படின்னா, அந்த காலத்திலேயே இலக்கியத்திலேயே அறிவியல் உண்மையை சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்றதுக்கான ஆதாரம் தான் இந்த வளவன் ஏவா வானூர்தி. குறிக்கோள் இல்லாதவன் வெறும் சதைபிண்டம் என்ற பொருள் புறநானூற்றில் சொல்லியிருப்பாங்க. அதற்கான பாடல் பூட்கையில்லோன் யாக்கை போல அப்படின்னு ஆலந்தூர் கிழார் அவருடைய பாடல்ல சொல்லியிருப்பார். கடையேழு வள்ளல்களுள் ஒருவரான ஆய் என்பவரை போற்றுவதற்கு என்ன காரணம் அப்படின்னா, அவர் நன்மையை நன்மைக்காக தான் செஞ்சாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கான பாடல் வரிகள் தான் இம்மை செய்தது மறுமைக்கு ஆமெனும் அறவிலை வணிகன் ஆய் ஆளன். அடுத்த பாடல் இமயத்து கோடு உயர்ந்தன்ன புறநானூறு. இமய தீண்டி இங்குரல் பயிற்றி புறம் நானூறு. காற்றின் ஆற்றலை வலிமிகின் வலி இல்லை அப்படின்னு சொன்னது ஐயூர் முடவனார் அவருடைய பாடல்ல புறநானூறுல சொல்லியிருப்பார். என்ன அப்படின்னா வலிமிகின் வலி இல்லை. மதுரை இளநாகனார் வந்து ஒரு பாட்டு சொல்லியிருப்பார். என்ன அப்படின்னா கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது என்று பாடல் மூலியமா சொன்னது யாரு? மதுரை இளநாகனார். வறுமையிலும் விதைக்க வைத்திருந்த திணையை உரலில் இட்டு விருந்தளிப்பாள் அப்படின்னு ஒரு பாடல் வரி சொல்லியிருக்காங்க. குரல் உணங்கு விதை திணை உரல் வாய் பெய்து சிறிது புறப்பட்டன்றோ இழல் அப்படிங்கிற பாடல் புறநானூற்றில் உள்ளது.
விருந்தினருக்காக தம் இரும்பு வாளை மற்றும் யாழை அடகு வைத்து விருந்தளித்ததற்காக வந்த பாடல் நெருணை வந்த விருந்திற்கு மற்றுத்தன் இரும்புடை பழவால் வைத்தனன் அப்படிங்கிற ஒரு பாடல் வந்திருக்கும். இதுவும் புறநானூற்றில் உள்ளதுதான். அடுத்தது புலவர் மோசிகீரனார் அரண்மனையில் உறங்கிய போது அவருக்கு கவரி வீசிய மன்னர் யாரு? தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறைக்காக பாடியதுதான் இந்த மாசர விசித்த வார்புரு வல்பின் அப்படிங்கிற ஒரு பாடல். அடுத்தது புறநானூற்றுல கரகம் பயன்படுத்துவதற்கான ஒரு பாடல் வரின்னு சொல்லியிருப்பாங்க. கரகம் என்ற சொல் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னா புறநானூறு தான். அதற்கான ஆதார பாடல் நீரற வரியா கரகத்து. இந்த பாடல் மூலியமா முதன் முதலாக கரகம் அப்படிங்கிற சொல் புறநானூற்றில் தான் உருவானது அப்படின்னு சொல்றாங்க. இம்மை செய்தது மறுமைக்கும் ஆம் எனும் அறவிலை வணிகன் ஆ ஐ அல்லன் அப்படிங்கிற பாடல் புறநானூற்றில் இருக்கு. என்ன அப்படின்னா இப்பாடல் வள்ளல் ஆய் பற்றி ஏணிச்சேரி முடமோசியார் குறிப்பிட்டுள்ளார். அடுத்தது அறம் கூறு அவயம் பற்றி அறம் அறக்கண்ட நெறிமான் அவயம் அப்படின்னு புறநானூற்றில் சொல்லியிருப்பாங்க. அறம் கூறும் அவயம் பற்றி கூறிய நூல் எது அப்படின்னா புறநானூறு. அதற்கான பாடல் வரி அறம் அறக்கண்ட நெறிமான் அவயம். அடுத்தது எரியார் எரிதல் யாவனது எரிந்தோர் எதிர் சென்று எரிதலும் செல்லான் அப்படிங்கிற பாடல் ஆவூர் மூலங்கிழார் வந்து பாடியிருப்பார். இப்பாடல் என்ன சொல்லியிருப்பாங்க? என்ன பொருள்னா தன்னை விட வலிமை குறைந்தாரோடு போர் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னது யாரு? ஆவூர் மூலங்கிழார். செல்வத்தின் பயனே ஈதல் அப்படின்னு சொன்னவர் யாரு? கணக்காயனார் மகனார் நக்கீரனார். தான் பெற்றதை பிறருக்கு வழங்கும் பெருஞ்சித்திரனாரின் பேருள்ளம் புறநானூற்றின் மூலமாக அறியப்படுகிறது. கூர்வேல் குவை இய மொயம்பின் தேர்வன் பாரி தன் பறம்பு நாடே அப்படிங்கிற ஒரு பாடல் வந்து பாடப்புத்தகத்துக்கு பின்னாடி கொடுத்துருந்தாங்க. இது புறநானூறு பற்றிய பாடல் தான். இந்த பாடலுடைய பொருள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்க வரக்கூடிய பறம்பு நாடு அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது எந்த நாட்டை எங்க இருக்கக்கூடியதை குறிச்சுது அப்படின்னு சொல்றாங்கன்னா, சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள பிரான்மலையை தான் அந்த காலத்துல என்னன்னு சொல்லியிருக்காங்க, பறம்பு நாடு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுவும் சாலும் நற்றமிழ் முழுதறிதல் அப்படிங்கிற ஒரு பாடல் புறநானூற்றில் வந்திருக்கும். இதை வந்து என்ன சொல்றோம், இப்பாடலில் தமிழ் என்னும் சொல் மொழி, கவிதை என்பவற்றை தாண்டி பல்கலை புதுமை என்ற பொருளில் ஆளப்பட்டுள்ளது. இந்த பாடல் வந்து சிறப்பு என்ன அப்படின்னா, தமிழ் என்னும் சொல், மொழி, கவிதை இதை எல்லாத்தையுமே தாண்டி பல்கலை பொதுமை என்ற பொருளில் ஆளப்பட்டுள்ளது. அடுத்ததாக உற்றுழி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே என்று பாடியது வந்து ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன் அவங்க தான் இந்த பாட்டை பாடியிருப்பாங்க. 183வது பாடல். பொருள் கொடுத்தும் தொண்டு செய்தும் ஆசிரியரிடம் மாணவர்கள் கல்வி கற்றனர் என்று சொல்லக்கூடிய நூல் புறநானூறு. ஊர் குருமாக்கள் வெண்கோடு கழா அலின் நீர்த்துறை படியும் பெருங்களிர் போல என்று பாடியவர் என்று என்ன யார் பாடியிருப்பா? ஔவையார் வந்து அதியமானை ஒப்பிட்டு உவமைப்படுத்தி இருப்பாரு. அப்போ இது புறநானூற்றில் உள்ளது. பாடியவர் ஔவையார். ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன் பாடல் காணப்படும் நூல்தான் இந்த புறநானூறு. கடந்தடு தானை மூவிருங்கூடி உடன்றனிர் ஆயினும் பறம்பு கவுர்கரிதே இல்ல கொளற்கரிதே 300 ஊர்த்தே தன் பறம்பு தன்னாடு 300 ஊரும் பரிசிலர் பெற்றனர் அப்படிங்கிறது 110வது பாடலில் கொடுத்துருப்பாங்க. இதோடைய பொருள் என்ன? வன்மையான உணர்ச்சியை காட்டுகிற விதத்தில் கதடர முதலிய வல்லின சொற்கள் பிற சொல்லின் இடையின மெய்கள் காட்டிலும் அதிகமாக வந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த பாடல் படாம் ஈத்த கெடா நல்லிசை கடா யானை களிமான் பேக அப்படிங்கிற ஒரு பாடல். இது வந்து 145வது புறநானூறு பாடல். சான்றாக பேரையின் முறுவலார் தம்பி நெடுஞ்செழியன் உடைய சாவு சடங்கு சர்ச்சைக்கு உள்ளானது. இது பற்றி பாடிய பாடல் என்ன அப்படின்னா, இடுக ஒன்றோ சுடுக ஒன்றோ படுவழி படுக ஒன்றோ இப்புகழ் வெய்யோன் தலையை அப்படிங்கிற பாடல் வந்து புறநானூற்றில் 239வது பாட்டாக கொடுத்துருப்பாங்க. சான்றாக பேரையின் முறுவலார் நம்பி நெடுஞ்செழியன் உடைய சாவுச்சடங்கு என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் இந்த புறநானூறு. அடுத்ததாக இடுக வென்றோ சுடுக ஒன்றோ படுவழி படுக இப்புகழ் வெய்யோன் தலையே என்ற புறநானூற்று அடிகளில் குறிப்பிடப்பட்டது யார் அப்படின்னா தம்பி நெடுஞ்செழியன். அடுத்து தற்காலிக தங்குமிடம் புக்கில் என்று கூறியது புறநானூறு 201வது பாடல். சிறுவர் தாயே பேரீர் பெண்டே 270வது பாடல். செம்முது பெண்ணின் காதலஞ்சிரா அன் புறநானூறு 276வது பாடல். வானரை கூந்தல் முதியோன் சிறுவன் புறநானூறு 277. முளரி மருங்கின் முதியோள் சிறுவன் புறநானூறு 278. கணவன் மனைவி மகன் ஆகியோருடன் தந்தை சேர்ந்து வாழ்ந்த நேர்வழி விரிந்த குடும்ப முறையை புறநானூறு நூலில் ஒக்கூர் மாசாத்தியார் அவங்க கூறியிருப்பாங்க. என்னன்னா, கணவன் மனைவி மகன் ஆகியோருடன் தந்தை சேர்ந்து வாழ்ந்த நேர்வழி விரிந்த குடும்ப முறையை புறநானூறு விவரிக்கிறது. பாடல் எழுதினது ஒக்கூர் மாசாத்தியார். கட்டில் நினக்கும் இழிசினன் கையது போர்தூண்டு ஊசியின் விரைந்தன்று மாதோ ஊர்கொள வந்த பொருநனோடு ஆர்புனை தெரியல் நெடுந்தகை போரே அப்படிங்கிற பாடல் புறநானூறு. ஐயா எனின் யான் புலி அஞ்சுவலே அனைத்தனன் கொளினே அகன் மார்பு எடுக்க வல்லேன் அப்படிங்கிற பாடலும் புறநானூறு 255. சேரன் கணைக்கால் இரும்பொறை வந்து சிறையில் வந்து தண்ணீர் கேட்டுக்கிட்டு இருப்பான். அதை கொடுக்குறவங்க என்ன பண்ணுவாங்க, காலம் தாழ்த்தி கொடுத்ததால் அதை அருந்தாம என்ன பண்ணிடுறான், தனக்கேற்பட்ட சிறுமையா எண்ணி, சிறுமை அப்படிங்கிறது இங்க இளிவரல் அப்படிங்கிறது சொல்றாங்க. இளிவரல் அப்படிங்கிறது அந்த சிறுமையை இளிவரல் அப்படின்னு சொல்லி பாடலோட பொருத்துவாங்க. சிறுமையை எண்ணி பாடியதுதான் தொடர்படு ஞமலியின் இடர்படுத்தி இரிய கேளல் கேளீர் வேளாண் சிறுபதம் மதுகை இன்றி வயிற்று தீ தனிய தாம் தம் இறந்து உண்ணும் அளவை ஈன்மரோ அப்படின்னு புறநானூறுல பாடியிருப்பாரு. அப்ப இந்த பாடல் யாருக்கு சிறுமை ஏற்பட்டது? கணைக்கால் இரும்பொறைக்கு. அதனால அந்த காலம் தாழ்த்தி வந்த தண்ணீரை என்ன பண்ண மாட்டார் அவரு, அருந்தாமல் கீழே ஊற்றி விடுவார். இது இந்த பாடல்ல வந்து இளிவரல் அப்படி வந்திருக்கும். அடுத்தது, தன்னை இளையவன் என்று எண்ணிய பகைவேந்தர் மீது பாண்டியன் நெடுஞ்செழியன் சினம், அதான் வெகுளி அப்படின்னு சொல்றோம், சினம் கொண்டு வஞ்சினம் உறுதல், அதற்கான பாட்டு தான். அப்ப இதுல வந்து எது வந்திருக்கு அப்படின்னு கேட்பாங்க இந்த பாடல்ல. அப்ப எது வெகுளி வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. உருதுப்பு அஞ்சாது உடல் சினம் செருக்கி சிறு சொல் சொல்லிய சினங்கெழு வேந்தரை அருஞ்சமன் சிதைய தாக்கி முரசமொடு ஒருங்கு அகப்பட்டேன் ஆயின் அப்படிங்கிற புறநானூற்று பாடல்ல வந்தது வந்து வெகுளி.
புறநானூற்றுல 56 பாடல்ல யவனர்களின் கப்பல் பற்றி கூறப்பட்டுள்ளது. 56ஆம் பாடல்ல யாருடைய கப்பல்? யவனர்களினுடைய கப்பல் பற்றிய செய்தி இடம்பெற்றிருக்குது. அடுத்தது வள்ளல்கள் பாரி மற்றும் பேகனின் செயல்களை புறநானூறு எப்படி சொல்லுது அப்படின்னா அரிமடமும் சான்றோர்க்கு அணி அப்படின்னு சொல்லுது. அப்ப அரிமடமும் சான்றோர்க்கு அணி என்று வரிகள் உள்ள நூல் புறநானூறு. அதுல யார் யாருடைய செயல்களை ஒப்பிடுறாங்க அப்படின்னா வள்ளல் பாரி மற்றும் பேகனுடைய செயல்களை. அடுத்தது கடந்தடுதானை மூவிருங்கூடி என்ற பாடல் வரி புறநானூறு. நுந்தை தந்தைக்கு இவன் தந்தை தந்தை புறம். தொடியுடைய தோல் மணந்தனன் அப்படிங்கிற பாட்டு புறநானூறுல தான் இருக்கு. பாடுனது வந்து பேரையின் முறுவலார். இப்போ நம்ம ஒவ்வொரு பாட்டு சொன்னாலும் அது யார் பாடுனாங்க அப்படின்னு நம்ம பாடல் வரி ஆசிரியரோட கொடுக்கலான்னு பார்த்தோம். அது நேரம் இல்லை அப்படிங்கிறதால பாடல் வரி ப்ளஸ் புத்தகத்தில் இருந்த செய்தி அப்படியே கொடுத்துருப்போம். அடுத்தது பேரையின் முறுவலாரின் புறநானூற்று பாடலில் இடம்பெற்றுள்ள பண்புகள். இப்போ இந்த பாட்டு கொடுத்துருக்குறாங்கல்ல, இதுதான் இது. பேரையின் முறுவலார் பாடிய பாடல்னா தொடியுடைய தோல் மணந்தனன் அப்படிங்கிற பாட்டு பேரையின் முறுவலார் பாடியிருப்பார். இந்த பாட்டில் இடம்பெற்றுள்ள பண்புகள் மொத்தம் எத்தனை அப்படின்னா 18 பண்புகள் வந்திருக்கும். கட்டில் நினக்கும் இழிசினன் கையது என்னும் அப்படிங்கிற புறநானூற்றுல அமைந்த படிமம் வினை படிமம். கட்டில் நினக்கும் இழிசினன் கையது என்னும் புறநானூற்று பாடலில் அமைந்துள்ள படிமம் வினை படிமம். புறநானூற்றில் இறுதி பாடலில் கோவூர் கிழார் சோழன் நலங்கிள்ளியை பற்றி இரவின் கடையாமத்தில் விழித்திருந்ததை பலர் துஞ்சவும் தான் துஞ்சான் உலகு காக்கும் உயர் கொள்கை கேட்டோன் எந்தை என் தென்கிணை குரலே என்று பாடியுள்ளார். யாரு? கோவூர் கிழார் வந்து சோழன் நலங்கிள்ளியை பற்றி பாடுனது தான் இந்த பாடல். என்ன பாட்டு? பலர் துஞ்சவும் தான் துஞ்சான் என்று பாடலை பாடினது வந்து கோவூர் கிழார். இதுதான் புறநானூற்றினுடைய இறுதி பாடல் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மொத்தம் எத்தனை பாட்டு சொல்லியிருந்தோம் புறநானூற்றுல? 400 பாடல்கள். அதில் கிடைத்தவை 398 பாடல் தான் கிடைச்சிருக்கும். அந்த 398வது பாடலாக தான் இருக்கணும் கடைசி பாடல்னு சொல்றதால. அடுத்தது ஆமூர் மல்லனுக்கும் நற்கிள்ளிக்கும் இடையே நடந்த வீர விளையாட்டை வர்ணிக்கும் நூல் எது அப்படின்னா புறநானூறு. யார் யாருக்கு? ஆமூர் மல்லனுக்கும் நற்கிள்ளிக்கும் இடையே நடந்த வீர விளையாட்டை. வீட்டின் அழகை எப்படி புறநானூறு சொல்லுதுன்னா, ஓவத்தனைய இடனுடை வனப்பு அப்படின்னு வீட்டின் அழகை புறநானூறு கூறுகிறது. புகழெனின் உயிரையும் கொடுப்ப பழியெனின் உலகுடன் பெறினும் கொள்ளலர். இது வந்து ஒரு பாடலுடைய இடையில வரக்கூடிய வரி இது. புகழெனின் உயிரும் கொடுப்ப பழியெனின் உலகுடன் பெறினும் கொள்ளலர். அடுத்தது, உலகம் ஐம்பூதங்களால் ஆனதை மண் திணிந்த நிலனும் நிலன் ஏந்திய விசும்பும் விசும்பு தைவரு வலியும் அப்படின்னு உலகம் ஐம்பூதங்களால் ஆனதை வந்து புறநானூறு அன்னைக்கு சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்தது, ஞாயிறை சுற்றியுள்ள பாதை என்னன்னு சொல்றாங்கன்னா ஞாயிறு வட்டம் அப்படின்னு. இது வந்து அறிவியல் வானியல் தொடர்பான செய்தி. மேல சொன்னதும் வானியல் தொடர்பானது, இந்த செய்தியும் ஞாயிறை சுற்றியுள்ள பாதையை ஞாயிறு வட்டம் அப்படிங்கிறதுக்கான பாடல் வரி செஞ்ஞாயிற்று செலவும் அஞ்ஞாயிற்று பறிப்பும் பறிப்பு சூழ்ந்த மண்டிலமும் அப்படின்னு புறநானூறுல பாடல் வரி இருக்கு. கொல கொல குறைபடா கூழடை வியநகர் அப்படிங்கிற ஒரு பாடல்ல உணவின் வகைகளை பற்றி சொல்லியிருப்பாங்க. அதுல இங்க வரக்கூடியது கூழ், நம்ம உண்ணக்கூடிய கூழை பற்றி கூறியது, அதான் கூழடை அப்படிங்கிறது 70வது பாடல். நாம் உண்ணும் உணவான கூழை பற்றி பாடுகிறது புறநானூறு. அடுத்ததாக வளைகதிர் வல்சி கொண்டலை மல்க, வளைகதிர் வல்சி கொண்டலை மல்க அப்படிங்கிறதும் புறநானூறுல உள்ள பாடல் வரி தான். தமிழகத்தின் வடக்கெல்லை வேங்கடமலை அப்படின்னும் தெற்கெல்லை குமரிமுனை அப்படின்னும் தமிழ்ல 2 நூல் சொல்லியிருக்கோம். அது எந்தெந்த நூல் அப்படின்னா புறநானூறு அப்படிங்கிற பாடல் வரியிலையும் இந்த செய்தி இருக்கும், சிலப்பதிகாரத்திலையும் இந்த பாடல் வரி இருக்கும். அறநெறி முதற்றி அரசின் கொற்றம் என்று பாடியவர் வந்து புறநானூறுல மதுரை இளநாகனார். அப்ப நாம இந்த காணொலியில புறநானூறு சம்பந்தமா 3 காணொலி போட்டிருந்தோம். முதல் காணொலியில் புறநானூறு பற்றிய பொதுவான நூல் குறிப்பு. இரண்டாவது காணொலியில வந்து நம்மளுடைய தமிழ் பாடப்புத்தகத்தினுடைய பழைய புதிய பாடப்புத்தகத்தினுடைய செய்யுள்ள வந்த புறநானூறு பாடல்களை அதனுடைய ஆசிரியர் குறிப்புகளோட பார்த்திருந்தோம். இப்போ மூன்றாவது காணொலியில என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா, செய்யுளை தவிர்த்து உரைநடையில் அங்கங்க மேற்கோளா பாடல் வரிகள் கொடுத்திருந்திருப்பாங்க. அதை 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள பாட புத்தகத்தில் ஒவ்வொரு லைனும் நம்ம பார்த்து கொடுத்துருந்தோம். புறநானூறு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க அப்படின்னா நம்மளுடைய இந்த 3 காணொலியை தவிர வேற எங்கிருந்தும் கேட்பதற்கான வாய்ப்பு கிடையாது. அந்த அளவுக்கு நம்ம ஒரு வரி விடாமல் நம்மளுடைய மெட்டீரியல் ரெடி பண்ணியிருக்கோம். நம்முடைய மெட்டீரியல் வந்து ஒரு சில பேர் வந்து அமௌண்ட் கொடுத்தும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம், பேஜுக்கு 1 ரூபா அப்படின்ட்டு. சில நண்பர்கள் வந்து அமௌண்ட்டு இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது அவங்களுக்கு சில உதவிகள், உதவி அப்படின்னா என்ன, நம்முடைய சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு 10 பேரை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்காக நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். அது போல் பண்ணுறவங்களுக்கும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணும்பொழுது மெட்டீரியலை நாம் இலவசமாக அனுப்பிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு எந்த விதத்தில் வேணும்னாலும் நம்ம மெட்டீரியல் ரெடியாக இருக்குது. நம்மளுடைய மெட்டீரியல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்முடைய வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க. அடுத்ததாக அடுத்த ஒரு பரிமாணமாக நம்ம அடுத்த காணொலியிலிருந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நடப்பு நிகழ்வுகள் 2023 ஜனவரியிலிருந்து பார்க்க போகிறோம். இது TNPSC தேர்வுக்கு மட்டும் இல்லாமல் PGTRBக்கு தேவைப்படுது. இப்போ சமீபத்தில் வந்து கலை கல்லூரிகளில் உள்ள பேராசிரியர் பணியிடங்களுக்கும் நோட்டிஃபிகேஷன் வெளியில் வந்திருக்கு. அப்போ அதை கருத்தில் கொண்டு நடப்பு கரண்ட் அஃபேர்ஸையும் நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுத்து பார்க்க போகிறோம். அப்போ நாம் 2023 ஜனவரியிலிருந்து ஆரம்பிக்கிறோம். அந்த ஜனவரியுடைய நம்ம ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய மெட்டீரியலை இலவசமாக நம்மளுடைய டெலிகிராம் குரூப், வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம போஸ்ட் பண்ணுறோம். அதுவும் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா பாருங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் நாம் அகநானூறு மற்றும் அதை தொடர்புடைய மற்ற வீடியோவை காணலாம். நன்றி, வணக்கம்.